படுகொலை ஆணவர் கொலை ஒருத்தனை வந்துடக்கூடாது ஒருத்தனை மட்டும் தட்டிய வச்சுருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்றைக்கு ஒலியுதோ அப்போ தான் சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களிலாம் செத்தே போச்சு கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க ஒரு பிரியாணின்டா அப்படியே சும்மா கங்கை எடுத்து போட்டு உடனே மேலே தம் கட்டி சும்மா ஜாதிக்காயை அரைச்சி ஊற்றி சூடாக அப்படியே சும்மா அனல் பறக்க பீஸ் எடுத்து உடனே சாப்பிட்டா தான் அது பிரியாணி ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் எடுத்து சாப்பிட்டா அது பிரியாணி இல்லை அந்த மாதிரி சினிமாவை இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இதை பார்த்திங்கன்னா அந்த கதாநாயகி சொன்னாங்க இவர் டைரக்ட் கூட சொல்லலை மதுரைக்காக சொன்னாங்க அந்த நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு காட்சிகளெல்லாம் நிஜமாகவே கஷ்டப்பட்டு ஆளுகளை வச்சு ரொம்ப பயங்கரமாக எடுத்திருக்காங்க ஆரம்பத்தில் பார்க்கையில் எனக்கு கொஞ்சம் என்னடா இது நம்ம ஸ்டார் ராகுல் எல்லாம் போட்டு கலாச்சிக்க நல்லா நடிச்சிருந்தாங்க நிறைய புதுமுக நடிகர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு அதுக்காக நான் பாராட்டு சொல்லணும் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுக்கிறவங்களையெல்லாம் ஊக்குவிக்கணும் அப்புறம் பார்த்தா பயங்கரமான செகண்ட் ஹாஃபில் அடித்து நிகழ்த்திட்டாங்க அதாவது இது சாபக்கேடு நம்ம ஊரில் இந்த ஜாதியினால் இன பிரச்சனைனால் இந்த கபடி இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பல போட்டிகளில் பல திறமசாலிகள் வர முடியாமல் வரவிடாமல் மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்குது மேலே வரைக்கும் பாங்க வினேஷ் வினேஷ் போகத்தான் ஒரு தங்கம் தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியும் ஒலிம்பிக்கில் மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி அடிமட்டத்திலேருந்து ஒரு பல்சர் மாதிரி ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாத இருக்கையில் இப்படி ஒரு தவறான கைகளில் மாட்டிகிட்டு இருக்கீ ஒரு தைரியமான ஒரு கதையை அவர் எடுத்திருக்கார் அதற்காக மனந்திருந்து நான் இவரை பாராட்டுகிறேன் மிகப்பெரிய சாதனை தைரியமாக எடுத்திருக்கார் அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார் நான் அதிகம் பேச விரும்பலை நீங்களே பார்த்துருக்கீங்க தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை ஆணவ கொலை ஒருத்தர் வந்துடக்கூடாது ஒருத்தனை மட்டும் திட்டியே வச்சுருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்றைக்கு ஒலியுதோ அப்போ தான் முந்தா நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில் பாபா சாஹப் அம்பேத்கர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எழுத நாங்கள் அந்த ரெண்டரை வருஷமாக அங்கே ஃபின்லேண்ட் லண்டன் அங்கே இங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் எட்டு பேர் கொண்ட குழு அதில் அம்பேத்கர் டிராஃப்ட் அண்ட் கமிட்டி லீடர் எனது கைகள் இழுக்கப்படுகின்றன எனது கைகள் இழுத்து செல்லப்படுகின்றனலாம் வேதனையாக சொன்னார் அதே மாதிரி ஒரு அதே அமைச்சர் கீழே பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரித்தார் இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது அமெரிக்கையுடைய சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களிலாம் செத்தே போச்சு சும்மா பேருக்கு சொல்லிவிட்டு இருக்காங்க பல பேர் இருக்காங்க உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள் இந்த கருப்பனை போன்றவர்கள் உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போர்வோத்தி அரசியல் இதெல்லாம் ஒழியணும் அதற்கான சாட்டை அடியான ஒரு கதை தான் இது ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கங்கிறத காமிச்சிருக்காங்க நான் அதிகம் பேச விரும்பல எனக்கு வழக்கம் போல் ஒரு பாத்திரத்தை கொடுத்துட்டு எப்போ போனாலும் ஷூட்டிங் போனாலும் நல்லா ஆதி பறக்க பறக்க பிரியாணி கொடுத்து சாப்பிட வச்சிடற படத்தில் பார்த்துருப்பீங்க நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன் ஆமாம் அது என்ன பண்ணுறது அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம நன்றி இந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இங்கே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க எல்லா கதாநாயக இகழ்த்துக்க சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் தினேஷ் வளர்க்கும் போல் வரலை வர முடியல அவர் ஒரு அற்புதமான மனிதர் நான் பாராட்டுறதுக்கெல்லாம் சொல்லலை அவர் ஒரு நடிகருங்கிற இதே அவர்கிட்ட இருக்கார் அதை எப்படி சொல்கிறதுனே புரியல அப்படி ஒரு எளிமையான மனிதர் அவர் எந்த பந்தாவோ எந்த இதுவுமே இல்லாமல் பூமியில் கால் எடுத்து வச்சு நடக்கணும்னா கூட தினேஷு இங்கே இல்லை பூமி கேட்டுட்டு தான் கால் வைக்கட்டுமா வேணாமான்னு கேட்டுட்டு தான் பேசுகிறதா இருந்தாலும் சரி கதாநாயகிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நான் பேசலாமா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமா அந்த மாதிரி ஒரு அடக்க ஒடுக்குமான பிள்ளை அவர் அட்டை கத்தின்னு தினேஷன்னு அறியப்பட்டார் டைரக்டர் அறிமுகப்படுத்துகிறாங்க இந்த பெரிய பெரிய படங்கள் வருது அவர் பெரிய அளவுக்கு போவார் அது அட்டகத்திங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா அது பெரிய சாதனை பண்ணணுது கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தியில் சுருதி பேதம்னு தான் ஆரம்பிச்சிருப்பார் அதுதான் இப்போ இதுவரைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அந்த மாதிரி அட்டகத்தி தினேஷ் பெரிய ஒரு நிஜ கத்தியாக மாறுவார் மக்களை குத்தாத வரைக்கும் பெரிய ஆளாக வருவார் ஜனநாயகன் அதாவது அது நீ நீ என்ன அதாவது இது வந்து விக்கு ஆதரவாகவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையா இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கையில் ஒரு குடும்பம்

அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாதம் இருபது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுறங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சரி மாதிரி இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர் எத்தனை பேர் அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த இதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையும் ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டு மொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த வேதனையை தான் சொன்னேன் ஏன்னா இவர் பா பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பி தான் நம்ம ப்ரெஸ் ரசி எல்லாமே இருக்கும் அதனால் அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பன்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க வரணும் சார் டேரக்ட் சார் மன்சூர் சார் இருக்குது படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுறாரு ஓகே ஓகே சார் படமுழுக சாப்பாடு சீனம் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக அதனால் இந்த மாதிரி எதுவும் கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்ல சார் அவர் அதை சாப்பிடும் போது அழகாக இருக்கார் ஏன்னா அவர் நம்ம நிறைய பெரிய டேரக்டர் லோகேஷ் கணக்குராஜ் சார்லாம் சொல்லுவாங்க அவர் சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க அதனால அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பா அது காலத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா சாப்பிடறவங்க கிடையாது சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறது தான் அந்த காலம்லாம் போயிடுச்சு நான் வெஜிடேரியன் நம்ம அதிகமா சாப்பிட முடியுது இல்லை இல்ல இல்ல படத்துல படத்துல அது ஓகே சார் நீங்க சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம் ஒரு படம் வெளியில வரல நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்தா படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இந்த படத்தை விடலையா சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயிடுச்சு காஷ்மீர் போயிடுச்சு இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு இவன் என்ன தப்பு பண்ணா என்ன பேசி பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கிறவன் நான் வந்து சாதாரண அடிப்படை சரமட்டத்தில் தர லோக்கல் தான் அதை அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் ஒரு மயில வேணான்டா மொத்த கையில் இந்த ஆட்சியே வேணாம்னு தூக்கி போடுங்க உண்மையான அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீக ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரர் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு இப்படி ஒரு இருபது பேர் டீம் வைங்க

கடைசி நான் பொட்டியே தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது அது வேறு காலகட்டம் நான் சமாளிச்சுட்டேன் வெளியே வந்துட்டேன் வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு ஒரே ஒரு சாப்பிட்டு அதில் இருந்துச்சு இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் எது இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் நான் ஒரு காயிலாங்கடை வியாபாரி அதில் மேப் உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்குனாருனா தூக்க முடியாதுன்னு அக்காளி இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்காங்க மூஞ்சியை கொண்டு எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டாங்க சரி சார் நம்ம சும்மா சரி சார் படம் வந்துருச்சு கரு முந்தான இது பாருங்க ஆறுநூறு கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய எவ்வளவு பெரிய கிலோமீட்டர் எவ்வளவு பெரிய ரோடு என்னாச்சு தூக்கி அதானிக்கு அப்படியே கொடுத்துட்டேன் எழுபது பெர்சன்ட் இந்த உனக்கு இந்த அம்பானிக்கு என்னடா நாடாடா இது வித்து திங்கிறாங்க எல்லாம் கேளுங்க காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் இருக்கும் அது அவருக்கு தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் குடும்ப எப்ப தேவையோ அப்ப குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோட போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அதை பதிவு பண்ணிருக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எப் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதலாம் நடத்த வேணாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு ஆஃப்டர் ஆல் சினிமா தான் தூக்கி போட்டலாம் அது வேற விஷயம் ஆடியோ லாக்டர் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு ஆடியோ லாக்டர் எடுத்துட்டு வரா அப்புறம் என்ன ஆடியோ புரியல ஆடியோ ஆடியோ ஆமாங்க அதான் மலேசியாவுல தான் மாலிக் பாய் பிண்ணிட்டானே அவரே பெரிய மாலே மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக தெரு இல்லாத இல்ல அளவுக்கு பண்ணியிருக்காரு அவதான் ஏலேயா சார் நீங்க குரல் கொடுத்து நிக்கறீங்க தமிழ்நாட்டுல இருந்து இந்த பரவாயில்லைன்னா நான் வந்து ஒரு புரோデューசர அவரோட ஆடியோல இருந்து பேசுறீங்க ஆடியோல இருந்து பல கோடி பேர் ஆமா ஏன் தமிழ்நாட்டுல இருந்து மலேசியால போய் வக்கறீங்க

கேளுங்க நீங்க என்ன கேட்டாலும் நாக்க புடுங்கிட்டு சாப்பிட மாதிரி கேளுங்க சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்க கேளுங்க ரீ மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல

தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும் சரியான ஒரு பாடி இருக்கணும் இராணுவ மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள் ஏன்னா அவங்க தான் கடவுள்கள் அவங்க தான் முதலாளிகள் அதனால் சகோதரர் கேட்டார் நண்பர் பழைய நண்பர் தான் அவர் நான் அவருக்கு காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் மன்சூர் சார் அவர் ரெண்டாயிரம் ரூபா ஒரு ரசிகர்களையும் டிக்கெட் கிற்றுத்து வதைக்கிறாரு உடம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க அவர் பேச மாட்டேங்கிறாரு நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார் நான் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து என் உடம்புல ரத்தம் ரத்தம் ஓடுது இல்லையா மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறாரு சார் நிமிஷம் நீங்க ரெண்டுலேயே அவருக்காக உட்காந்தோம் நீங்க ரெண்டாயிரம் வாங்கிக்கிட்டு அவர் சினிமா கட்டர்னு சொல்றீங்க அதுக்கு பவர் இருக்குது வாங்குறவன் வாங்குறான் கொடுக்குறே கொடுக்குறேன் நீ அதே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒட்டு வாங்குறியே ஒட்டு அதுக்கு எங்கேருந்து கொடுக்குறே பப்பன் பாத்தன் காசு வா கொடுக்குறே ஐயாயிரருவா கொடுக்குறிய ஒட்டுக்கு பப்பன் தாத்தா பாத்தம் காசு வா கொடுக்குற இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான் சம்பாரித்து போட்டும் வாங்க வாங்க ஆ கேட்க கேட்கக்கூடாது இவர் என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்குது நான் ஞாயிற்று பக்கம் எப்பவும் நிற்பேன் நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அது கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அது வேறு விஷயம் இது கருப்பு பல்சர் தாரிப்பால பா பணத்தை போட்டுட்டு அடிவிற்று நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காரு ஆமாம் எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா டாக்டர் இவரெல்லாம் ஆனால் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமனு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி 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 வணக்கம் நன்றி